சந்தியாராகம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீ இன்னைக்கு ஒரு புண்ணியவதியால் தான் அந்த வீட்டில் பொழைச்சிட்டு இருக்கிற. அவளை பகைச்சிக்கிட்டீன்னா அது உனக்கு போராத காலமாக போயிடும். காலம் தான் உனக்கு ஒரு அவகாசத்தை கொடுக்கும். அதை நீ கெட்டியாக பிடிச்சிக்கோ. அதை விட்டாலும் உனக்கு வாழ்க்கை கிடைக்காது. கெட்ட பற்றி விட்டீன்னா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். கேப்பார் பேச்சை கேட்டு கைப்பிள்ளையா வாழாத. அக்கறை பற்றி உன் வாழ்க்கையை சீரழிச்சிடணும்னு அந்த குறி சொல்கிறம்மா சொன்னதுமே சாருவுக்கு அப்படியே மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு போல இருக்குது. போதும், எனக்கு இதுக்கு மேலே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றுப்பு எழுந்திரிச்சு வந்து உட்காந்துக்கிறாங்க. சாரு என்ன திடீர்னு எழுந்திரிச்சு வந்துட்டு, நாங்கெல்லாம் உனக்கு பக்க பலம்னு சொன்னாங்கல்ல, நீ தைரியமா கேளுங்கிறாங்க மணிவண்ணன்.
சாரு
இல்ல இல்ல எனக்கு போதும் மாமா, நீங்க பாருங்க சித்தி, நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. பார்வதி நீ போய் பாருவோங்கிறாங்க. பார்வதி போய் எழுந்திரிச்சு போய் கோர்றாங்க. குறி சொல்றம்மா பார்வதியோட கையை பிடிச்சு பாக்குறாங்க. கடலோட ஆழத்தை கூட சொல்லிடலாம், ஆனா உன்னோட மனசோட ஆழத்தை சொல்ல முடியாது. உன்னோட பிரச்சனையே உன்னோட மன பிரச்சனை தான்.
உமா
இல்லாத உன்னை கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறத நீ கோட்டை விட்டுட்டு இருக்கிற. பார்வதிக்கு ஒண்ணுமே புரியல. எதையோ நம்ம இழந்துட்டோம் அதான் சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க. அடுத்தது பத்மா நீ போய் கேளுங்கிறாங்க. இல்லம்மா நீ எடுப்பார் கைப்பிள்ளையா இருக்கிற, அவங்க வேலை முடிஞ்சதும் உன்னை கருவேப்பிலையே தூக்கி போட்டுருவாங்க, நீ கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோன்னு சொல்றாங்க.
உன் மனச
கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கோமா, உன்னோட பிரச்சனையே நல்லவங்களை கெட்டவங்களாகவும் கெட்டவங்களை நல்லவங்களாகவும் பாக்குறதா உன்னோட பிரச்சனைங்கிறாங்க. சீக்கிரமா நீ நல்லவங்க பக்கம் சேர்ந்துடுங்கிறாங்க. பத்மாவும் ஏதோ புரிஞ்ச மாதிரி தலையசைத்துட்டு வர்றாங்க. அடுத்தது சிவராமன் போய் கை கொடுத்து பாக்குறாங்க. காலாகாலத்துக்கும் அண்ணன் பேச்சுக்கு மீறாத தம்பி, காலாகாலத்துக்கும் அவங்க பேச்சையே கேளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. சிவராமனும் சந்தோஷமா கேட்டுட்டு வந்துடுறாங்க. அடுத்தது தனா கை கொடுத்து பாக்குறாங்க. நீ விட்டது உனக்கே வந்து சேரும், உன்னை பெத்தவர் உனக்கே சார்பா பேசுவார விஷயத்துல நிஜம் வேற, அதை தீக்கிற ஆத்தா அதை உணர்த்துவா உனக்கு கூடிய சீக்கிரம்.
உன்னோட
எப்பவுமே நீ அவசரப்படாத, பொறுமையா இரு, எல்லாமே நல்லதாவே நடக்கும்னு சொல்லிடுறாங்க. தனாவுக்கு அளவில்லாத சந்தோஷம். அடுத்தது வாதாயி வந்து பாத்துக்குவா அப்படின்னு ஜானகியை கூப்பிடுறாங்க. ஜானகி வேண்டாங்கிறாங்க. ரகுராம் தலையசைத்ததும் சரின்ட்டு போய் ஜானகியும் கை கொடுத்து பாக்குறாங்க.
இந்த
குடும்பத்தோட அச்சாணியே நீதாம்மா, குருவி கூடாட்ட இந்த குடும்பத்தை கட்டி இழுத்துக்கிட்டு வர. பொறுமையில சீதா தேவி உனக்கு கிடைச்ச ராம கொஞ்சம் கோபக்கார இருந்தாலும் குணசீல. உன்னோட கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காத, இனிமே தான் உனக்கு போராட்டமே இருக்கு. இந்த குடும்பத்தோட சந்தோஷம் உன் பொண்ணுங்க ரெண்டு பேத்துக்கிட்டே இருக்கு, அது உன் கையில தான் இருக்கு. நடக்க போறதை எதையுமே தடுக்க முடியாது, எதிர்கொள்ள இருக்கு, நீ தயாரா இருத்தாயின்னு சொல்றாங்க.
எதையுமா
அடுத்தது சீனு கூப்பிடுறாங்க. சீனு உன் கை காட்டு போ அப்படிங்கிறாங்க. இல்ல வேண்டான்னு மறுக்கிறாரு சீனு. போப்பா போ அப்படின்னு ஜானகியும் அனுப்பி வைக்கிறாங்க. பாட்டியும் சொல்றாங்க. சரின்ட்டு சீனுவும் போய் கை கொடுத்து பாக்குறாங்க. இடம் மாதிரி உட்காந்து தடுமாறிக்கிட்டு இருக்கிறியப்பா, நல்லதுக்கு தானே நம்பப்பா, செய்யற தப்புக்கு நீ தண்டனை அனுபவிக்கிறத நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற.
நடக்கிறதெல்லாம் அடுத்தவங்க கால
காலத்தோட கட்டாயம் அது, நடக்க வேண்டியதெல்லாம் தானா நல்லதாவே நடக்குது. உன் மனசுல இருந்த பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு இருந்தவங்களே உனக்கு பாரம் ஆயிட்டாங்கப்பா. நீ எதையும் கைவிட மாட்டே, நம்பிக்கையோட இரு. சங்கடம் வரும்போது சோர்ந்து போகாத, நிதானமா யோசிச்சு வைன்னு சொல்றாங்க.
நிதானமா
சீனுவும் ஏதோ புரிஞ்ச மாதிரி அந்த பக்கம் வந்து உட்கார்றாங்க.
எங்க
நீங்களும் போய் கை காட்டுங்கன்னு ரகுராம் சொல்றாங்க. ஜானகி இல்ல ஜானகி, நீங்க எல்லாரும் பார்த்தாவே எனக்கு பார்த்த மாதிரி தான், வேண்டாங்கிறாங்க. ஐயா நீங்க கையெல்லாம் காட்ட வேண்டாம், உங்க முகத்தை பார்த்தே நான் சொல்றேங்கிறாங்க. குறி சொல்றேம்மா, தர்மம் சொல்றேன் மகராசா, நீங்க எல்லார்ட்டையும் நல்லதுன்னு நினைப்பீங்க, ஆனா உங்களை யாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க ஐயா.
ஊருக்கே உங்க காலை
ஒரு பாம்பு சுத்திட்டு இருக்குது, நீங்களே அதை அரிஞ்சு தூக்கி போடுற காலம் வருங்க ஐயா. ரகுராமுக்கு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஏதோ புரிஞ்ச மாதிரி இருக்காங்க. மாயா அடுத்தது நீ போய் பாருங்கிறாங்க. ஆமா மாயாவை மறந்துட்டோம்ல, மாயா நீ வந்து பாருவா அப்படின்னு மணிவண்ணன் கூப்பிடுறாங்க.
மாயா
கை கொடுத்து பார்க்கும்போது சீனு ஆர்வமா அவங்களுக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
குறி சொல்ற அம்மாவும் கையை காட்டு அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. வெளியில பார்த்தா பலா காய் உள்ள பலா சொல மாதிரி இடிக்கும். எங்கேயோ பிறந்து இங்க வந்து இருக்க ஆத்தா அப்பன் செஞ்ச தப்புக்கு நீ பரிகாரம் தேடி இங்க வந்து உட்காந்துருக்குற. இந்த குடும்பத்தோட எதிர்காலமே நீ தான். உன்னை எதிர்த்தவங்களை நீ ஏத்துக்க வைப்ப. இந்த குடும்பமே உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வரப்போகுதாயி. இந்த குடும்பத்தோட அச்சாணி இடம் மாறி அது நீயா நிற்க போற. அதுக்கான காலமும் உன்னை தேடி வந்துட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த பக்கமா பத்மா யோசிக்கிறாங்க, என்னது ஜானகி அன்னைக்கு பதிலாக இவளான்னு யோசிக்கிறாங்க. இந்த குடும்பத்துக்கு அடுத்தது நான் தான் எல்லாமே நினைக்கிறாங்க சாரு.
இந்த
இவ கொடுத்தா நம்மளுக்கு வாழை கொடுத்து வைக்கலையேன்னு நினைக்கிறாங்க சீனு. ஒருவேளை இந்த கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை வருமா? சேச்சா அப்படி இருக்காது அப்படின்னு ஜானகி ஒரு பக்கம் மனசுல நினைக்கிறாங்க.
அந்த
அம்மா எல்லாத்துக்கும் குறி சொல்லி முடிச்சதும் ஒரு காணிக்கையை வாங்கிட்டு உங்க நல்ல மனசுக்கு எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி வாழ்த்தி அனுப்புறாங்க. எல்லாரும் வெளியில வராங்க வீட்டுக்கு போறதுக்காக. எல்லாத்தையும் ஜீப்ல அனுப்பிச்சிட்டு நானும் மாயா ஜானகி 3 பேர் மட்டும் ஜீப்ல வரோம். மாயா உனக்கு ஜீப் ஓட்ட தெரியுமான்னு கேட்கறாங்க. பஸ் லாரியை தவிர எல்லாமே ஓட்டுவேன் பெரியப்பாங்கிறாங்க மாயா. எல்லாரும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க.
இந்த
ஜீப்போட சாவி நீ ஜீப் ஓட்டு, நானும் உன் பெரியமாவும் பின்னாடி கொண்டுகிட்டு வரோங்கிறாங்க. சரிங்கிறாங்க. இந்த பக்கமா சாரு தனாவை தூண்டி விடுறாங்க. தனா நீயும் ஜீப்ல வாங்குறாங்க.
அப்பா
கூப்பிடாம நான் எப்படி போவேன் நின்றுட்டு இருக்கும்போது மணிவண்ணன் கூப்பிடுறாங்க. அட என்ன அங்கேயே நின்றுட்டு இருக்கிறீங்க, உள்ள வாங்க போல வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சாருவும் தனாவும் வந்து வேன்ல இருக்கிறாங்க.
மாயா
ஜீப் ஓட்டிட்டு வராங்க. ரகுராம் ஜானகி 2 பேரும் ரெஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறாங்க. வீடு வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறமா பெரியப்பா நான் எப்படி ஜீப் ஓட்டினேன், நல்லா ஓட்டினா அப்படின்னு கேட்குறாங்க.
மாயா
ரொம்ப நல்லா ஜீப் ஓட்டினேன்னு சொல்றாங்க ரகுராம். ஆமா நீ ஒரு நாள் கூட ஜீப் ஓட்டுவேன்னு எங்கிட்ட சொல்லவே இல்லையேங்கிறாங்க. ஆமா நீங்க ஒரு நாள் கூட எங்கிட்ட கேட்கவே இல்லையே பெரியப்பா. ஆமா திடீர்னு என்ன ஜீப் ஓட்ட சொல்லிட்டீங்களேன்னு கேட்குறாங்க மாயா.
மாயா
நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், உனக்கு வண்டி ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும்னு ஜானகி சொன்னா, அதனால தான் சரி கூடவே இருந்து பார்க்கலான்னு நான் ரசிக்கலான்னு தான் உன்னை ஜீப் ஓட்ட சொன்னேங்கிறாங்க.
ஆமா
பெரியப்பா நானும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேங்கிறாங்க மாயா. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீயா தேடிக்கிட்டது, அதுக்கு கிடைச்ச சந்தோஷம் தான் இதுங்கிறாங்க ரகுராம். மாயா உன்னை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாவும் இருக்கு, ஆச்சரியமாவும் இருக்குங்கிறாங்க. ஆமாங்க உங்க 2 பேர்த்தையும் இப்படி பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கிறத பார்க்கறதுக்கு தான் நானும் இவ்வளவு நாளாக காத்துட்டு இருந்தேங்கிறாங்க. ஆமா ஜானகி மனசு நிறைஞ்சிருச்சல்லங்கிறாங்க.
ஜானகி
ஆமாங்கிறாங்க. உங்க சந்தோஷத்துக்கு காரணம் நானாங்கிறது எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு மட்டும் இல்ல, நீங்க 2 பேரும் எப்பவுமே இந்த குடும்பத்துல சந்தோஷமா இருக்கணும் பெரியப்பா, அதான் என்னோட ஆசைங்கிறாங்க மாயா. எனக்கு அப்புறமும் இந்த குடும்பம் இப்படியே இருக்குமான்னு எனக்கு சந்தேகமா இருந்துச்சுங்கிறாங்க. எனக்கு இப்போ இந்த கவலையே போயிருச்சுங்கிறாங்க.
எனக்கு
ஆமா பெரியப்பா என்ன நீங்க நம்புறீங்கல்ல, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் பெரியப்பாங்கிறாங்க மாயா. உங்களோட நம்பிக்கையை நான் என்னைக்கும் காப்பாற்றுவேன் பெரியப்பாங்கிறாங்க மாயா. வேன்ல இருந்து எல்லாரும் இறங்கி வந்ததுக்கு அப்புறமா மணிவண்ணன் மாயாவை பாராட்டுறாங்க. மாயா நீ சூப்பரா ஜீப் ஓட்டுனேங்கிறாங்க. ஆமா நீங்க வந்தது வேன்ல, அது எப்படி மாயா ஜீப் ஓட்டுன்னு உங்களுக்கு தெரியும்னு கேட்கறாங்க.
சும்மா பேச
பேசணுங்கிறக்காக ஏதோ ஒன்று பேசி வைக்காதீங்கன்னு சொல்றாங்க பத்மா. ஏய் பத்மா நம்மளுக்கு முன்னாடி தானே ஜீப் வந்துச்சு, அழுங்காம குலுங்காம அப்படி ஸ்பீடாக எப்படி வந்தது நீயும் தானே பார்த்தேங்கிறாங்க மணிவண்ணன். மாயா நீ என்ன ஸ்பீடாக ஜீப் ஓட்டுன தெரியுமா, நல்லா ஓட்டுன அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாமா நீங்க ஒரு நாள் என் கூட வாங்க டிரைவ் பார்க்கலாங்கிறாங்க மாயா.
சரிம்மா
ஒரு நாள் உன் கூட வரேங்கிறாங்க மணிவண்ணன். பத்மா அங்கே முறை முறைன்னு முறைக்கிறாங்க. மணிவண்ணன் அதை கவனிச்சிடுறாங்க. அப்பா இவளுக்கு மட்டும் சந்தோஷமா சிரிச்சா பிடிக்காதே அப்படின்னு திரும்பிக்கிறாங்க.
தனாவுக்கு
இப்போ மாயாவை பார்க்கும்போது ஒரு பொறாம வருது. சாரு சொன்னதையெல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க. என்ன விடு தனம், ஆனா நீயும் தானே பொங்கல் வச்ச, உன்னை ஒரு வார்த்தை கூட பாராட்டலையே உங்க வீட்டில் யாரும். இப்படியே நீ விட்டு கொடுத்தே எல்லா மரியாதையும் உனக்கு இல்லாம போயிடுங்கிறாங்க.
என்ன
இருந்தாலும் இந்த வீட்டோட முதல் மரியாதையும் அன்பு பாசம் எல்லாமே உனக்கு தான் கிடைக்கணும் தனங்கிறாங்க சாரு. வெள்ளந்தியா இருக்காதேங்கிறாங்க. அந்த இடத்துக்கு பத்மாவும் பார்வதியும் வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஆமா தனம் நீ பார்த்து இருந்துக்கோ, நீ விட்டு கொடுத்துறாதேன்னு சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க தனம். சரி சரி எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்து டயர்டா இருக்கீங்க, போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு மணிவண்ணன் அங்கிருந்து போறாங்க. சில பேர் அங்கிருந்து போயிடுறாங்க.
இந்த பக்கமா ரகுராம் மாயாவை பாராட்டுறாங்க. மாயா, நீ ஒரு பக்கம் பொங்க வைக்கிற, ஒரு பக்கம் சிலம்பாட்டாடுற, நல்ல ஒரு பக்கம் ஜீப் ஓட்டுற, இன்னும் என்னெல்லாம் திறமை ஒளிச்சு வச்சிருக்கீன்னு தான் எனக்கு தெரியலைங்கிறாங்க ரகுராம். பெரியமா, இந்த குடும்பமே இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான் பெரியமாங்கிறாங்க மாயா. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த சந்தோஷத்துக்கு காரணம் நீயும் கூட தாங்கிறாங்க ஜானகி. மாயா தனாவை பார்க்குறாங்க. தனா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கிறேன்னு கேட்குறாங்க. மூஞ்சி கொடுத்து பேசாம தனா அப்படி வெட்டுப்ப போறாங்க. தனாவுக்கு என்னாச்சு, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு பின்னாடியே போறாங்க மாயா. ஆனா தனியா உட்காந்து சாரு சொன்னதையெல்லாம் நினைச்சு பார்த்து யோசிச்சு பார்க்குறாங்க. மாயாவுக்கு பரிவட்டம் கட்டி மாலை போட்டு அவங்கள பாராட்டுனதெல்லாம் ஏத்துக்க முடியாம உட்காந்துருக்காங்க தனா. கடைசியில தனாவை கண்டுக்காம மாயா, நான், ஜானகி 3 பேருமே ஜீப்ல வரோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ கூட நம்மளை கூட்டிட்டு போலியே அப்படின்னு நினைக்கிறாங்க தனா. நம்மளுக்கே யாருமே இல்லாத மாதிரி தோணுது. சரி கார்த்திகிட்டையாவது ஃபோன் பண்ணி பேசலான்ட்டு கார்த்திக் ஃபோன் பண்றாங்க தனா. தனா கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. 2 தடவை ஃபோன் பண்ணி கார்த்தி வண்டியில் வந்துட்டு இருக்கிறனால எடுக்காம விட்டுறாங்க. என்னது இவரும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரே, சரி கடைசியாக ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலான்னு மறுபடியும் ஒருக்கா ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி ஃபோனை பார்க்குறாங்க. அட தனம் சரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஒரு ஓரமாக வண்டியை நிறுத்திட்டு ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக மாயா வந்து ஃபோனை பிடிக்கிறாங்க. தனம் நீ ஃபோன் வச்சுக்கிறத தெரிஞ்சா இங்கே பிரச்சனை ஆயிடுன்னு சொல்கிறாங்க மாயா. மாயா ஒழுங்கா ஃபோனை கொடுத்துரு அப்படின்னு தனா திட்டுறாங்க. ஏய் நீ வச்சிருக்கிறது தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடுண்டி அப்படின்னு கையில வச்சுட்டு இருக்கும்போது மறுபடியும் திருப்பி கார்த்தி கூப்பிடுறாங்க. ரிங் ஆனதுமே தனா கேட்குறாங்க, ஏய் குடு மாயா, கார்த்தி தான் கூப்பிடுறாரு கூட நான் பேசணுங்கிறாங்க. மாயா ஃபோனை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தனாவும் மாயாவும் ஒரு நேரம் அந்த ஃபோனுக்கு 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. நீயா நானு இழுத்துக்கிறாங்க.
கார்த்தியும்
தனா கிட்ட பேசலாங்கிற ஆசையில திருப்பி கூப்பிடுறாங்க. தனாவும் கார்த்திகிட்ட பேசலாங்கிற ஆசையில இருக்காங்க.
மாயா
குறுக்க பூந்து பேசுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. எதனால பேச விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.